ஒரு சூப்பரான மோட்டிவேஷனல் டிப் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil. நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு தடை அதை உடை அப்படிங்கிற சீரீஸ்ல ஒரு சூப்பரான மோட்டிவேஷனல் டிப் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயத்த நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா எல்லாரும் ஃபாலோ பண்றீங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறியா தான் இருக்கு. முதல் விஷயம், நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ண வேண்டியது ஜேர்னலிங். நம்மளோட அன்றாட நிகழ்வுகளை நம்ம டைரியில எழுத ஆரம்பிக்கணும். உங்களுக்குன்னு ஒரு டைரி எடுத்துட்டு அதில் நீங்கள் டெய்லி செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு சில விஷயங்களுக்கான நோட்ஸாக இருக்கலாம், கீவேர்ட்ஸாக இருக்கலாம். அதை வந்து நீங்கள் டெய்லி எழுதிக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக நமக்கு வந்து ஒரு உந்து சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, motivation வந்து லேக் ஆகும் பொழுது இந்த மாதிரி ஜேர்னலிங் வந்து உங்களை ஒரு தெளிவுபடுத்துகிற ஒரு மனப்பான்மையை கொடுக்கும். ஜேர்னலிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய ரிசர்ச் பார்த்தீங்கன்னா ஜேர்னலில் எழுதும் பொழுது அது சீக்கிரமாகவே அந்த கோல் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்களும் வந்து பயன்படுத்தலாம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு நோட்புக் அண்ட் பென் மட்டும்தாங்க. ஒன்று, நீங்கள் காலையில் எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அந்த நாள் எப்படி போகணுங்கிறத நீங்கள் ஜேர்னலில் எழுதலாம். அது பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். இல்லை, நான் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி அன்னைக்கு நாட்களில் நடந்த நிறைய நல்ல விஷயங்களை எழுதலாம். ப்ளஸ் சில லெசன்ஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதையுமே நீங்கள் எழுதி அதை எப்படி நம்ம கோர்ஸ் கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஜேர்னல் நீங்கள் பண்ணும் பொழுது நம்மளோட மனசுக்குள்ள இருக்க குப்பைகளை ரொம்ப அழகாக அகற்றிட முடியும். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில எப்போ நம்ம நிறைய குப்பைகள் சேர்த்து வைக்கிறோமோ அப்போ நமக்கு தெளிவு வந்து கொஞ்சம் அடிபடும். அந்த தெளிவு நமக்கு வேணும் அப்படின்னா ஜேர்னலிங் ஒரு பர்ஃபெக்ட் ஆப்ஷன்.